பெரும்பாலும் பெண்களே வடம் பிடிச்சு இழுக்கிறாங்க. அதுவும் நேஷ்னல் ஹைவேல, சென்னை திருச்சி நேஷ்னல் ஹைவேல எனக்கு தெரிஞ்சு ஓடுற ஒரே தேர் இதுதாங்க. அறநிலையத்துறைக்கு கீழே வர்றதால கலெக்டருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிவட்டம்னு நினைக்கிறேன். இதோ தேரை தொடங்கி வைக்க வந்துட்டாரு. வருஷத்துக்கு ஒரு நாள் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா இந்த தேர் பார்க்குறதுக்கே ஒரு பிரம்மாண்டம், வண்ணமயம், அழகு, மலர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் வெள்ளத்தில் இந்த தேர் எப்படி போகும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பிரமிப்பு, அவ்வளவு கூட்டங்க. எங்கள் ஊரில் இந்த சித்திரை ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இருபத்தஞ்சி பைசாங்க ஒரு ரவுண்டு சுற்றுறதுக்கு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க இந்த ராட்டனத்தில் சுற்றுறதுக்கு. திருவிழா டைமில் தான் இதெல்லாம் பார்க்கவே முடியும். ஒரு திருவிழா அப்படின்னா எத்தனை துறைகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி நாம் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க சிங்கப்பெருமாள் கோயிலோட வைகாசி பிரம்மோற்சவ திருவிழாவோட ஒரு அங்கமான தேரோட்டத்தை பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்கோம். சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு மாவட்டம். இந்த ஊர் பார்த்திங்கன்னா மறைமலை நகருக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவில் அமைந்திருக்க ஒரு ஊருங்க. அதுவும் நேஷ்னல் ஹைவேல இருக்க ஒரு ஊர். இங்கே இருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா பாடலாத்ரி நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் கால குடைவரை கோயிலுங்க இது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கும் பழமையான குடைவரை கோயில் தான் இந்த சிங்கபெருமாள் கோயில். நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறரை மணி போல தான் இந்த தேரடியை அடைய முடிஞ்சது. உற்சவ மூர்த்திகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே தேரில் ஏறிட்டாங்க. பிரகலாத வரதர், ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோட உற்சவ மூர்த்திகள் தேரில் ஏற்கனவே இருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரிகிற கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலாத்ரி நரசிம்மர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அதிகமாகுது. இந்த வைகாசி பிரம்மோற்சவத்தோட ஏழாம் நாள் திருவிழா தாங்க இந்த திருத்தேர். முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா யானை வாகனம், இரவு யானை வாகனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வான வேடிக்கையோட யானை வாகனத்தில் பிரகலாத வரதர் வலம் வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இந்த திருத்தேர் ரொம்ப அழகான ஒரு உற்சவம். பத்து நாளுக்கு மேலே நடைபெற இந்த உற்சவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். காலையிலையும் மாலையிலையுமே உற்சவ மூர்த்திகள் வெவ்வேறு வாகனத்தில் வலம் வருவாங்க. எல்லாமே தயார் நிலையில் இருக்குங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக காத்திருக்கிறாங்க. நல்ல நேரத்துக்காக காத்திருக்கிறாங்களா இல்லை வேறு எதுக்காகவோ தெரியல. ஆனால் இவ்வளோ அருகாமையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தேரை இப்போ தான் பார்க்க முடியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாகும்.
போன வருஷமும் இதை நான் பார்த்துருக்கேன். திருவிழா அப்படின்னாலே கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் கொண்டாட்டம். கொண்டாட்டம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இசை, அதாவது மியூசிக் இல்லாமல் இருக்குமாங்க. தேருக்கு முன்னாடி எல்லா விதமான வாத்தியங்களையும் பார்க்க முடியுதுங்க. செங்கல்பட்டு ஆட்சியர் திரு அருண்ராஜ் ஐயா வந்துட்டார். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அறநிலையத்துறைக்கு கீழே வர்றதால முதல் மரியாதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பரிவட்டம் எல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட ஆட்சியருக்கு தான் சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் சின்ன வயசு வயசில் நைன்டிஸ் கிட்ஸ் பார்த்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த பரிவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சண்டை போட்டுப்பாங்க. ஸோ இந்த வீரம், செல்வம் இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் கிடையாதுங்க. கல்வி இருந்தால் எல்லா மரியாதையும் வந்து தானாக சேரும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு உதாரணம். பிரம்மாண்டமான தேர் ரொம்ப அழகாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிழக்கு மாட வீதியில் இருக்கோம். இங்கேருந்து தெற்கு மாட வீதி, அதுக்கப்புறம் மேற்கு மாட வீதி. மேற்கு மாட வீதி தான் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவே, அதாவது தேசிய நெடுஞ்சாலை. அதுவே ஒரு மாட வீதி போல தான் இங்கே இருக்குது.
சொகுசா பண்றதுக்கு சுவாமிக்கு விசேஷமான கைங்கரியம். ரதம், இந்த ரதம் தேர் வடம் பிடித்து நாம் இழுத்து பெருமாள் இங்கே நகருகின்றார். அவர் தடம் பிடித்து நாம் எல்லாம் நகருகின்றோம்.
ஒவ்வொரு வீதியிலையும் இந்த தேர் திரும்புறதை பார்க்குறதே ஒரு அழகுங்க.
தேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தெற்கு மாட வீதியை நோக்கி வந்துடுச்சுங்க. ரொம்ப அழகாக தேரை திருப்பிட்டாங்க. இந்த தேர் பார்க்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சுகமான அனுபவம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிங்கன்னா தான் தெரியும். அவ்வளோ ஒரு அருமையான அனுபவம். மக்களோட மகிழ்ச்சிக்கு நடுவில் இந்த தேர் வர்றதை பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது. சிற்றெரும்பு மாதிரி மக்கள் கூட்டம், அதுக்கு நடுவில் பிரம்மாண்டமாக இந்த தேர். பொதுவாக தேரோட அமைப்பு பார்த்திங்கன்னா கருவறை விமானத்தை ஒத்தன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நுழைவாயிலில் இருக்கிறத கோபுரம் அப்படின்னுட்டும், கருவறைக்கு மேலே, அதாவது சாமியோட மூலவருக்கு மேலே இருக்க அமைப்பை வந்து விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா விமானத்தை ஒத்தன மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மரத்தாலான பீடம். தேரை வந்து எல்லா மக்கள் சேர்த்து இழுத்துட்டு போகிறாங்க. கொஞ்சம் காலையில் ஆறு மணிலேருந்தே இருக்காங்க. இவங்களெல்லாம் இந்த பசி ஆத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அன்னதானங்க. நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டை மறக்கவே முடியாதுங்க. இப்போ இருக்க மாதிரி தீம் பார்க்லாம் அப்போ கிடையாது. அதனால் இந்த திருவிழா காலங்களில் இந்த ராட்டனம் சுத்தங்க சுற்றுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். தேரை வந்து ஹைவேல ஏற்றும் போது கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்குது. அதனால் இந்த இயந்திரங்களோட உதவியை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு மேலே பாருங்கள், இங்கே பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஹைவேல புல் பண்ணுறதே பெண்கள் தான். முழுக்க முழுக்க பெண்களை தான் பார்க்க முடியுது. சென்னை திருச்சி நெடுஞ்சாலைக்கு வந்தாச்சுங்க. நெடுஞ்சாலையில் ஒரு பகுதியை மட்டும் இந்த டிராஃபிக்கை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு தான். வேகமாக இந்த ஹைவேல மட்டும் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக அஞ்சே நிமிஷத்தில் இந்த மேற்கு மாட வீதி இல்லை மேலே வீதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கடந்து போயிடும். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்கை பிளாக் பண்ணி ப்ராப்பராக மேனேஜ் பண்ணியிருக்காங்க. உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கிளியர் பண்ணிவிடுவாங்க. ஹைவேல இந்த மாதிரி நெடுஞ்சாலையில் தேரோட்டம் வேற எங்கேயாவது நடக்குமா எனக்கு தெரியலிங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும்.
பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலை அணிந்து, புது சேலை அணிந்து, புத்தாடை அணிந்து தேரை இழுக்கிறதுக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஹைவேலுக்கு உள்ளே என்ட்ராகுது. இந்த தேரை வந்து ஒழுங்குபடுத்துறது, கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் பார்க்கலாம், இங்கே ஹைட்ராலிக் பிரேக் ஒருத்தர் யூஸ் பண்ணுறாரு. தேர் சாரதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்சியிலேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒரு குரூப்பு. இங்கே சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கவங்கள தவிர வந்துடுச்சுங்க. ஹைவேக்கு மேலே வீதிக்கு வந்துடுச்சு. ஒவ்வொரு வீதிக்கும் வந்து வந்த உடனே அந்த வேற ஒரு டைரக்ஷனில் போகிறதுக்கு முன்னாடி தேர் சக்கரத்துக்கு கீழே பூசணிக்காய், தேங்காய் இதெல்லாம் வைக்கிறாங்க. அழகாக ஹைவேக்கு வந்தாச்சுங்க. தேர் வந்தாச்சு, மூவ் ஆகுதுங்க. ஹைவேல தேர் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காட்சி பாருங்கள்.
கோவிந்தா கோவிந்தா மடலாத்திரி கோவிந்தா கோவிந்தா அபிமத்த கோவிந்தா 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 கோவிந்தா
அலுவலகத்துக்கு போகிறவங்களுக்கோ இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா இந்த ஆடை அணியறதுக்கு, புத்தாடை அணியறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் வீட்டு வேலை செய்கிறவங்க, தோட்ட வேலை செய்கிற செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துட்ருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அன்றைக்கி வந்து இந்த புத்தாடைகளை உடுத்தி நண்பர்களோட, தோழிகளோட, பிடிச்சவங்களோட, பிடிச்சவங்களை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி புத்தாடைகளை உடுத்தி கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேர் திருவிழா காலங்களில் பார்க்க முடியும்.
நரசிம்மா ஜய நரசிம்மா கோவிந்தா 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 நரசிம்மஸ்வாமி கோவிந்தா கோவிந்தா நரசிம்மா கோவிந்தா ஜய நரசிம்மா
மாலைகளை கொண்டு போகிறதுக்காகவே ஒரு செட்டப்பு, அழகாக கீழே இருந்து மாலையை மேலே அனுப்புகிறாங்க உற்சவ மூர்த்திகளுக்கு சாத்துறதுக்காக. இந்த பாடலாத்ரி நரசிம்மர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி காலையில் ஏழரை மணிக்கு சாமி தரிசனத்துக்காக திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் மூடிடுவாங்க, பன்னெண்டரை மணிக்கு மூடிடுவாங்க. மாலையில் நாலரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்குங்க. பாடலாத்ரி அப்படின்னா சிகப்பான குன்று அப்படிங்கிற மாதிரி பொருள்படுறதா சொல்கிறாங்க. பல்லவர் கால குடைவரை கோயில். அந்த மலையோட அமைப்பிலேயே வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் பிரம்மாண்டமாக இருப்பார். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்க நரசிம்மருக்கு மூன்றாவது கண், அதாவது நெற்றிக்கண் இருக்கிறதா அந்த சிற்பத்தில் இருக்கும். மூ உற்ச மூலவருக்கு அந்த நெற்றிக்கண் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆராதனை, தீப ஆராதனை காமிக்கும் போது தான் பக்தர்களுக்கு அந்த மூன்றாவது கண்ணை காமிப்பாங்க. ஸோ அதை பார்க்குற காட்சி, அந்த காட்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். நரசிம்மருக்கு பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில் தான். அதன் பிறகு வந்து சோழர்களும் இந்த கோயிலுக்கு கலைப்பணி ஆற்றி இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு குடைவரை கோயில் தாங்க இந்த நரசிம்மர், பாடலாத்ரி நரசிம்மர் கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழிஞ்சல் அப்படிங்கிற ஒரு அரிய வகை மரமும் இருக்கும். அந்த மரத்தில் தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. வந்தாச்சுங்க. மேலே வீதி, அதாவது மேற்கு முடிஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் தேர் திரும்ப போகுதுங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு நாமளும் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். சிங்கப்பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுக்கும் மறைமலை நகருக்கும் நடுவில் அமைந்திருக்க ஒரு அழகான ஊர். நேஷ்னல் ஹைவேலேயே இருக்கிறதால கனெக்டிவிட்டி நிறையவே இருக்குது. நீங்கள் சென்னை புறநகர் பகுதியில் உங்களுக்கு அந்த ட்ரெயின் ஆக்சஸ் இருந்ததுன்னா சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கிடுங்க. ஊர் பேரே சிங்கப்பெருமாள் கோயிலுங்க. இங்கே இருக்க நரசிம்மர் இல்லை சிங்கப்பெருமாள், பாடலாத்ரி நரசிம்மர். ஸோ ஊர் பேரே சிங்கப்பெருமாள் கோயில் தான். ஸ்டாப்பிங் இருக்குது. தோ தேர் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு வீதிக்கு திரும்பிடுச்சுங்க. ஸோ நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. இங்கே இருக்க இந்த குடைவரை கோயிலில் இருக்க நரசிம்மரை தரிசனம் செய்யுங்க. ரொம்ப அழகான ஒரு கோயில். தேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வடக்கு பக்கம் திரும்பிடுச்சுங்க. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் இந்த கோயில் ரொம்ப விசேஷம். Thank you.